வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து ரொம்ப நல்ல மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுல வந்து நெத்திலி கருவாடு, இந்த மாதிரி கருவாடு, வெங்காச்சல் கருவாடுலாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. குழம்புக்குன்னு விரும்பி வாங்குறது வந்துக்கிட்டு இந்த பற்றை கருவாடு தான். அதில் வந்து நம்ம இந்த மண்ணுக்குள்ளே பாருங்கள், பற்றைக்கு இதில் வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னே பிதச்சி வச்சுட்டோம். இந்த மண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும், 10 நாளைக்கு முன்னே இதுக்குள்ளே பிதச்சி வச்சுருக்கோம் அந்த கருவாடு. நாங்கள் இப்போ அதை எடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு ஆடர் வந்திருக்குது. இதை எடுத்து நம்ம கட் பண்ணி கொடுக்க போகிறோம். எடு. பற்றை கருவாடில் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது என்னென்னா, நிறையா நம்ம பற்றை கருவாடுகள் வந்துக்கிட்டு நம்ம பார்ப்போம். நிறையா இது முறையாக பற்றை கருவாடு செய்யணும்னா ஐஸ் இல்லாத மீனில் தான் கருவாடு செய்யணும். ஏன்னா கருவாடு ரெண்டு முறையில் செய்வாங்க. எப்படின்னா, மீன் விற்று அந்த மீன் வந்து விற்று முடிச்சதுக்கப்புறம் அது ரொம்ப நாள் ஆனால் கெட்டு போயிடும். அப்போ அதை கருவாடு செய்வாங்க. அந்த கருவாடு வந்து சேராது. அப்படி செய்கிற முறையில் செய்கிற கருவாடு சேராது. அதே வந்து பச்சை மீன் கடலில் ஐஸே போடாமல் நம்ம பற்றை கருவாடுக்குன்னுமே சொல்லி வாங்கி வச்சு செய்கிற கருவாடு மட்டும்தான் நல்லா சேரும். அந்த சேர்ந்து குழம்புல கரையும். இல்லைன்னா அப்படியே அந்த ஐஸில் போட்டதுன்னா அப்படி தக்க தக்கையாக கிடக்கும். இது வந்து அப்படி கரைஞ்சு மாவாக போயிடும். இந்த பாருங்க, நல்ல பெரிய சைஸ் பாறை, கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ இருக்கும். 20 கிலோ எடை கொண்டது. நல்லா சொது மணலாக திரும்ப திரும்ப அந்த மணல் ரிட்டன் வந்து உழுது. இந்த மாதிரி சொது மணல், ட்ரையான மணலில் விதைக்கும் போது தான் அந்த அந்த கருவாடு உள்ள அந்த ஈரச்சத்தை வந்து உறிஞ்சி எடுக்கும். நீங்கள் ஈர மணல்லே போட்டீங்கன்னா அந்த ஈரம் ஈரமும் சேரும்போது ஒன்றா சேராது. எடு. அதனால அது என்ன மணல் நல்லா இருக்கும்னா, கடற்கரை மணலில் உயர உள்ள மணல், கடலை ஒட்டி இல்லாமல் உயர உள்ள மணல் வந்து அதிக சொது மணலாக இருக்கும்.
அது ரேட்டு நம்ம அது வந்து நம்ம புரட்டாசிக்கு அதுக்கும் கணக்கு இல்லை. ஏன்னா அது எக்ஸ்போர்ட்டுக்கு போகுது. இப்போ பொட்நண்டுன்னீங்களே நம்ம மார்க்கெட்டுக்கு வரும். அது வந்து 300 ரூவாய்க்கு போய்க்கிருந்தது. இப்போ 180, 200, 250 ரூபா வரைக்கும் போய்க்கிட்டு இருக்கு. பொட்நண்டே போட்டுருவோம். நம்ம பெரிய பெரிய சைஸாக பொட்நண்டா போட்டுருவோம்.
எடு பாருங்க, நல்லா ரெண்டு சாக்கு உள்ள மண்ணு போகாமல் இருக்கிற கண்டு.
இணையான
எடு.
அதான் இணையான, அதாவது நம்ம கொடுக்குற அமைக்கிற கலர் மட்டும் தான் வேறு.
பாருங்க,
சைஸ்லாம் நல்லா
அவுக்குரு. ஐயோ ஐயோ,
பச்சை.
இங்கே பாருங்க. ஆ, கருவாடு
ஹாப்பி பர்த்டேவா?
அப்படியே அப்படியே இருக்குது.
ஏன் பார்த்துட்டு வந்துருதா?
ஆ, சூப்பர்.
டீ
இங்கே பாருங்க, இந்த கறியை பாருங்க,
சூப்பராக இருக்கு.
அப்படியே சூப்பராக சேர்ந்துருக்கு. தலையை கொத்து.
யார்ட்டடா எழுதியிருக்கேன்? ஃபோன் அடிக்காங்களேன்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை.
ஆ ஆ இடு மண்டே. இப்போ வந்து மண்டை வந்து ஒரு ஆர்டர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கோம். நிறைய நிறைய இதில் நம்ம இந்த மாதிரி பெரிய மீன் எடுக்கும்போது மண்டையை வந்து வேஸ்ட்டாக வந்து நாங்கள் தான் குழம்பு வைப்போம். ஏன்னா வாங்க மாட்டாங்க, நாங்கள் வந்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு குழம்பு வச்சுக்குவோம். ஆனால் இப்போ அந்த மண்டையெல்லாம் வாங்கி வாங்கி சுவை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழம்பு வைப்பாங்க, ஆட்டு காலை வச்சு சூப்பு வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த மீன் தலையை வச்சு குழம்பு வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தலைன்னு பாருங்க. இதை வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கொத்தி போடுங்கடா.
2.5 கிலோ இருக்கு தலை மட்டும்.
2.5 கிலோ இருக்குமா தலை?
தலை மட்டும் 2.5 கிலோ இருக்கு, 2.75 கிலோ இருக்குடா. இதை எடுங்க. பாறை வந்து நம்மள்ட்ட இருக்கு.
இப்போ இந்த
வேணும்னு சொல்றவங்க ஆர்டர் போட்டுக்கிறீங்க. முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் வந்துக்கிட்டு இனிமேல் மறுபடி பேக் 10 நாள் கழிச்சு தான் மறுபடியும் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு மற்ற கருவாடு மாதிரி உங்களுக்கு நிறையா வச்சுக்கிட்டு பண்ண மாட்டோம். ஆர்டர் வர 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 எடுத்து எடுத்து காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னு சொல்கிறவங்க டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறீங்க. ஒரு பக்கம் தான்
அக்கா, ஒரு பெரிய பாறை தலையோட எடை வந்து 2.75 கிலோ இருக்கு.
அது வேணாம்.
சரி,
அப்படியே தலையில் அப்படியே நெய்யாட்டம் இருக்கும், அப்படியே செம்மையாக இருக்கும் குழம்பு வச்சோம்னா.
அதை ஒரு கிலோ எடுத்து வச்சு கொடுத்துட்றேன். ம் சரி, சூப்பராக இருக்கும். சரி சரி, நான் இப்போதைக்கு போட்டு வரேன்.
அந்த பெரிய கத்தி இல்லையாடா?
ஆ, அதுக்கு தான் இப்போ இதுக்கே ரீசார்ஜ் பண்ணிடலாமா? ஆ, ஃபாஸ்டாக்லேயே போடு.
பாக்ஸ் எடுத்து
டீசலுக்கு வரலாம் போட்டு தான் இருக்கும். ஏ, ஃபோன் அடிச்சு கேளுடா. டீசல் போட்டீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓட்டலாம்?
இந்தா.
குறைஞ்சது.
என்னைய தலை ஒன்றும் போட்டு கிடக்கும்.
இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு சூப்பராக நாங்கள் பெல்ட் அடிச்சிருவோம். இந்த மாதிரி தான் எங்கள் பேக்கிங் இருக்கும். இதுக்குள்ளே வச்சுட்டு இந்தா பாருங்க, இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸுக்குள்ளே வந்துக்கிட்டு நாங்கள் போட்டு சூப்பராக பேக் பண்ணி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வர்ற மாதிரி டெலிவரி நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த கருவாடு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்தா இருக்குது பாருங்கள், இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் நம்பர் போடுறேன், கால் பண்ணி தேவையான கருவாடு வாங்கிக்கிறீங்க. நம்ம கருவாடு மட்டும் விற்க போகிறதில்ல, எல்லாம் நம்ம நிறையா வகை கருவாடு கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 15 வகை கருவாடு கொடுக்குறோம். மெயினாக தாய்மார்களுக்கு ஏற்ற அந்த பால் சுரக்கக்கூடிய பால் சுறா, திருக்க, காரா மீன் இது கொடுக்குறோம். நெத்திலி மீன் கொடுக்குறோம், பன்னா மீன் கொடுக்குறோம், பாறை மீன் கொடுக்குறோம், வஞ்சர மீன் கொடுக்குறோம். அப்புறம் வந்துக்கிட்டு மாவுளா மீன் கொடுக்குறோம், கடவுரால் இது மீன், இது எல்லாத்துலேயுமே கருவாடு செஞ்சு கொடுக்குறோம். மெயினாக பற்ற கருவாடுல வந்துக்கிட்டு வஞ்சரம் பற்றா, பாறை பற்ற, இந்த ரெண்டு பற்ற கருவாடும் நாங்கள் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. நெத்திலி மீன் கொடுக்குறோம், சென்னாக்குனி நெத்திலி கருவாடு கொடுக்குறோம், சென்னாக்குனி கருவாடு கொடுக்குறோம். நெத்திலி கருவாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மள்ட்ட வந்துக்கிட்டு 4 வெரைட்டி கருவாடு இருக்குது. சின்ன நெத்திலி, நார்மல் நெத்திலி, பெரிய கோவா நெத்திலி, 1% கூட உப்பு இல்லாத நெத்திலி, இந்த மாதிரி 4 வெரைட்டிக்கு மேலே நம்ம கொடுக்குறோம். அது போக எல்லாத்த விட இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா மத்தி பாக்ஸு கொடுக்குறோம். உரிச்சு முள் இல்லாமல் செதில் இல்லாமல் உங்களுக்கு வந்துக்கிட்டு க்ளீன் பண்ணி சூப்பராக பாக்ஸாகவே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதை வாங்கி தண்ணியில் அலசி அப்படியே சமைக்கிற வேலை மட்டும் தான் இருக்கும், வேறு எந்த ப்ராசஸுமே அதில் கிடையாது. அந்த மாதிரி பொருளும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது எது வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். நம்மள்ட்ட கருவாடு மட்டும் கிடையாது, உங்களுக்கான மீனும் வந்துக்கிட்டு நாங்கள் கொடுக்க போகிறோம். மீன் வேணுமா நாங்கள் வந்து இதில் கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் மீன் வாங்கிக்கிறலாம். நீங்கள் வந்து நாங்கள் எங்கள் வண்டியை வச்சு கொடுக்குற இடத்துல நாங்களே நேரடியாக டெலிவரி பண்ணிடுவோம். கொடுக்க முடியாத இடமா இருந்துச்சுன்னா நாங்கள் பஸ்ஸில் கொடுப்போம். அது ஓகேனா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிறலாம். எல்லாருமே இந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உண்மையிலே கடலில் நிறையா வெரைட்டியான மீன், கிட்டத்தட்ட 50 வகையான மீன்கள் பிடித்த 24 மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் கேட்குற மாடலில் கட் பண்ணி தரப்படும்.